Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா lunch box recipe தான் பண்ண போகிறோம். எப்போயுமே நம்ம நார்மலாக வீட்டில் ஸ்பெஷலாலாம் கிடையாது, ஒரு நார்மல் ரெசிபி தான், ரெகுலராக எல்லார் வீட்லேயுமே செய்கிற ரெசிபி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா Puliyotharai. Puliyotharai ரெகுலராக செய்வோம். ஆனால் மசாலாலாம் நிறைய வறுத்து அரைச்சி இந்த மாதிரி பவுடரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அதிகம் என்னைக்காவது ஒரு நாள் தான் செய்வோம். அதனால் என்னென்னா இன்றைக்கி Puliyotharai பவுடர் எவ்வளவு அரைச்சி எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை எப்போ அப்பப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். Puliyotharai பவுடர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் எள். நான் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன், உங்களுக்கு இதில் வெள்ளை கலர் எள்ளு போடணுனாலும் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்த்திங்கன்னா கசந்துரும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ஆறு போல் வரமிளகா. இதெல்லாம் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்ல பொன்னிறமாக கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த எள்ளும் கடுகும் பார்த்தீங்கன்னா நல்லா கடகடன்னு அப்படியே வெடிச்சு வரும் பாருங்கள். கலர் மாறக்கூடாது, அதே சமயம் கலரும் மாறிடக்கூடாது. கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் வறுத்து நல்லா பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ மாதம் வேணால், ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட நீங்கள் வச்சு நீங்கள் வந்து அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெறும் தாளித்து இந்த பவுடரை கலந்திங்கனாலே வேலை முடிஞ்சிடும். வேலையும் ரொம்ப ஈஸியாக முடியும். பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம்னு யோசிப்போம். இந்த மாதிரி ஒரு பவுட்ரு இருந்துச்சுன்னா சட்டுன்னு எடுத்து தாளித்து கொடுத்து விட்டுறலாம் பார்த்தீங்களா. அதுக்காக தான் வெந்தயம், பருப்பு, அப்புறமா கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். பவுட்ரு பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு அருமையாக ரெடி. ரொம்பையும் வலுவலுன்னு இல்லை, ஓரளவுக்கு சும்மா அந்த நர நரன்னு இருக்கும் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு நல்லா இதை ஆறுனதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரைஸ் வந்து தாளிச்சிடலாம். puli sadam தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பிரிஞ்சதுமே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்தரலாம். அடுத்து மூணு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள். நல்லா பருப்பு உங்கள் பருப்பு வேர்க்கடலையும் பாருங்கள் நல்ல கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற Puliyotharai பவுடரை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Puliyotharai பவுடர் சேர்த்து கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அப்படியே கலந்துருவோம். அவ்வளோதான். கலந்துட்டு ஒரு பெரிய ஆப்பிள் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
அடுத்து உப்பு சேர்த்துருவோம். நல்லா உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து, புளி வந்து ரொம்ப தண்ணியாக கரைச்சிங்கன்னா ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க வச்சிட்ருக்கணும் வத்துறதுக்கு வரைக்கும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக உங்களுக்கு இந்த தொக்கு வந்து ரெடி ஆகும். அவ்வளோதான், எல்லாம் ரெடி. ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட விட்டிங்கன்னா எல்லா தண்ணியும் வற்றி எண்ணெயும் அந்த புளியும் மட்டும் எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கொதிக்க விட்டோம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி தனியாகவும் எண்ணெய் தனியாகவும் வந்துருச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான். இதை இவ்வளோ சோறுக்கு நம்ம போட்டு தாளிக்கணும்னு இல்லை. இது வந்து நம்ம எப்படி ஒரு கிலோ ரைஸ்க்கு வந்து இது வந்து போட்டு தாளிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. இதை வந்து நமக்கு இவ்வளோ தேவைப்படாது. அதனால் கொஞ்சம் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு நாளைக்கோ நாளான்னைக்கோ இல்லை நமக்கு எப்பயாவது தேவைப்படும் பார்த்தீங்களா, அந்த டைமில் எடுத்து நம்ம வந்து இது வெறும் சோறை மட்டும் செஞ்சு இந்த மாதிரி கடாயில் போட்டு நம்ம அழகாக கரை அப்படியே கிளறி சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து கொடுத்து விட்டுறலாம். அந்த மாதிரி நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் தேவை உள்ள அளவுக்கு எடுத்து வச்சிட்றேன். பாருங்கள், நான் ஒரு ரெண்டு பேர் அளவுக்கு மட்டும் இப்போ தொக்கு வச்சுட்டு மீதியெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ரைஸும் பார்த்தீங்கன்னா சூடாக தான் இருக்குது. அதனால் நமக்கு வந்து ஹீட் வந்து தேவைப்படாது. அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கிளறிடுவோம். இதுக்கப்புறம் மேலே மல்லித்தழை எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம கலந்து சாப்பிட்லாம். ரைஸ் வேக வைக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வேக வைக்கணும். குலைவாக வேக வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எதுவாக இருந்தாலுமே ரைஸ் வந்து குலைவாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் நல்லா உதிரி உதிரியாக பார்த்து வேக வச்சுக்கோங்க. அதே சமயம் ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏதாவது காலையில் ரொம்ப பிஸியான வேலை இருக்குது, டக்குன்னு ரைஸ் வந்து நமக்கு செஞ்சு கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து கலந்து கொடுத்துக்கலாம். இல்லை பவுடர் மட்டும் இருந்துச்சுன்னா தாளித்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு Puliyotharai ரெடி ஆயிடுச்சு. நம்ம எங்கேயாவது வெளியில் போனாலும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். பவுட்ரு மட்டும் கிடையாது, பவுட்ரு நம்ம தொக்கா செஞ்சு அதையும் கூட எடுத்து வச்சுட்டு வெறும் சோறை மட்டும் வச்சு அப்படியே கலந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம். இல்லை நீங்கள் பவுட்ரு அரைச்சி வச்சுக்கிட்டு எப்பயாவது உங்களுக்கு தேவைப்படுறப்போ புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி தாளித்து இந்த மாதிரியும் செஞ்சு கொடுத்து விடலாம். உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு பவுடர் இருந்துட்டால் போதும், உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். அதனால இதே போல் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இதே போல் தொக்கும் செஞ்சு வச்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம Puliyotharai யை இப்போ சாப்பிடுவோம். எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பாருங்க, அவ்வளோ. இப்படி தான் ரைஸ் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ், இதுக்கு மட்டும் இல்லை, எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலுமே ரைஸ் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எச்சி ஊறுது, சாப்பிட ஆரம்பிச்சுமே எச்சி ஊறுது, அவ்வளோ ருசி. அந்த புளிப்பு வந்து புளிப்பு அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லெண்ணெய் வேறு ஊற்றிருக்குமா, அவ்வளோ ஒரு ருசி. இதே போல் நீங்களும் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு பருக்க சோறு மீதி இல்லாமல் சாப்பிட்டு வருவாங்க. என்னம்மா டெய்லி puli sadam ஆ செய்கிறேன்னு கேட்டவங்கெல்லாம் அம்மா டெய்லி puli sadam செய்யுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் இந்த சாப்பாடு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.